அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. இன்றைய பதிவு புரிதல் இல்லாதவர்களுக்காகவும் அதே சமயத்துல இனி நம்மோடு பயணிக்க போகும் நபர்களுக்கு ஒரு புரிதலை, அதுவும் நம்மை பற்றிய புரிதலை உருவாக்கக்கூடியதற்காகவும் போடக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. நான் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக, ரொம்ப மாதங்களாக, வருடங்களாக யோசித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தை, நாம் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதற்கான சமயம் சந்தர்ப்பம் அமையவே இல்லை. ஆனா சமீப காலமாக நம்ம இந்த விஷயத்த பகிர்ந்துக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதற்கான நேரமும் காலமும் இப்போது அமைஞ்சிருக்கிறதா நான் பாக்குறேன். இந்த தன்னிலை விளக்கப்பதிவு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மை பற்றிய புரிதல் இல்லாதவர்களுக்காகவும் அதே சமயத்துல இனி நம்மோடு பயணம் செய்யக்கூடிய, பயணிக்க போகும் நபர்களுக்காகவுமான பதிவாக இது நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ள போலாம். அன்பர்களே, நாம இன்னைக்கு மொத்தம் மூணு விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். மூணுமே நம்மை சார்ந்த விஷயம்தான். முதல் விஷயம் ஒண்ணு நம்முடைய அனுபவம், இன்னொன்னு நம்முடைய பரம்பரை வம்சாவளி, இன்னொன்னு நம்முடைய குருமார்கள், அந்த குருமார்கள் மூலமாக கிடைத்த சில விஷயங்கள். இந்த மூணு பகுதியா தான் பிரிச்சு நான் இன்னைக்கு இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து இந்த பதிவை மிக பொறுமையோடு கேளுங்க. முதல் விஷயம் நம்முடைய அனுபவம். நம்முடைய அனுபவம் என்பது வெறும் ஆறு மாதம் முகநூலில் பதிவு போட்டுவிட்டு சின்னதாக ஏதாவது ஒரு வருமானத்தை பார்த்துட்டு அதன் பிறகு அடுத்தடுத்து நம்பரை மாத்திட்டு அல்லது முகநூல் ஐடியை மாத்திட்டு அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு பதிவுகளை போட்டுட்டு இப்படி போகக்கூடிய அரைகுறை மாந்திரீகன் அல்ல நான். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருட காலமாக இந்த மாந்திரீக வழியில் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். சென்னையில் பனிரெண்டு வருட காலமாக அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயம். அதே சமயத்துல சென்னை, திருச்சி உட்பட மூன்று இடங்கள்ல நம்முடைய அலுவலகம் இயங்கிட்டு இருக்கு இப்போ. அதுவும் இல்லாம பனிரெண்டு வருடமாக ஒரே முகநூல் கணக்கு, ஒரே தொடர்பு எண், ஒரே முகவரி, இதை மட்டும்தான் நம்ம நம்முடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய போகும் பாதைக்கு ஏற்ற மாதிரி நாம இத்தனை வருடமாக செயல்பட்டு இருக்கோம். ஒண்ணு. ரெண்டாவது நம்முடைய பரம்பரை, அதாவது வம்சாவளி. நாம் என்னவோ நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் அப்படிங்கிறது மாதிரி இல்லை. ஏதோ நாலு வகுப்புக்கு போனோம், நாலு விஷயங்களை கத்துக்கிட்டோம், அதை அப்படியே தொழிலா மாந்திரிக தொழிலா எடுத்து பண்ணோம், அதன் பிறகு நம்ம இப்ப மாந்திரிக தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல பல பலருக்கு உபாசனைகள் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா, முதல்ல நான் பூசாரி குடும்பத்தை சார்ந்தவர், பூசாரி வம்சாவளியை சார்ந்தவர். ஒண்ணு. என்னுடைய பரம்பரையில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்தும் எனக்கு தெரியாமலும் என்னுடைய தாத்தா வழி, தாத்தனுக்கு தாத்தன், பாட்டனுக்கு பாட்டன் அத்தனை பேருமே முழுக்க முழுக்க இந்த மாந்திரிகத்தை எடுத்து சுய தேவைக்காகவும் அதே சமயத்துல தொழிலாகவுமே செய்து வாழ்ந்துட்டு இருந்தவங்க. இப்ப வரைக்கும் என்னுடைய சொந்த பந்தங்கள்ல என்னுடைய சித்தப்பா வரைக்கும் இந்த மாந்திரிக தொழிலைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது விஷயம். மூணாவது, என்னுடைய குரு வழி, என்னுடைய வம்சாவளியினர் இல்லாம நான் கற்றுக்கொண்ட என் குரு வழியில வரக்கூடிய விஷயங்கள், என்னுடைய பரம்பரையை தாண்டி நான் கற்றுக்கொண்ட அத்தனை பேருமே பெரிய பெரிய ஆட்களோ, பெரிய பெரிய மடாதிபதிகளோ, பெரிய பெரிய விளம்பரங்கள் போட்டு பெரிய பெரிய வகுப்புகள் எடுத்து எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்களோ கிடையாது. சாதாரணமாக இயல்புல வாழக்கூடியவர்கள் தனக்கு வந்த வழி வழியாக வந்த வித்தையை, கற்ற கலையை ஒரு தகுதியான நபருக்கு எந்தவித எதிர்பார்ப்புமின்றி கொடுக்கணும்னு நினைச்சவர்கள் இப்ப வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறவங்க, என்னை போல இன்னும் நிறைய பேரை உருவாக்கி கொண்டிருக்கிறவர்கள் இப்போது என் இப்ப வரைக்கும் என்னோடு பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என் குருமார்கள். அதாவது அவர்களுக்கு அவர்கள் வம்சாவளி மூலமாக அவர்கள் கத்துக்கொண்ட விஷயங்களை அவர்களுடைய சொந்த பயன்பாட்டிற்கு மட்டும், தொழில் ரீதியாக அல்லாமல் சொந்த பயன்பாட்டிற்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு, அதே சமயத்துல தகுதியான நபர்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த கலையை வளர்க்கும் நோக்கத்தோட தான் என்னை போன்ற நிறைய நபர்களை அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு சில பேர்ல நான் மந்திரலாவண்யா அப்படிங்கிற ஒரு ஆளும் அடக்கம். இப்போ என்னுடைய வம்சாவளி, என்னுடைய அனுபவம், என்னுடைய குருவழி, இது எல்லாமே எனக்கு எதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தா, மாந்திரிகத்துல முழுமை பெற்று எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் இப்ப வரைக்கும் என்னுடைய குருநாதர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்குன்னு வரக்கூடிய, என் வம்சாவளிக்குன்னு வரக்கூடிய, என் பரம்பரைக்குன்னு வரக்கூடிய சில விஷயங்களை என்னுடைய குருமார்கள் எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு இப்ப நம்ம நிறைய தெய்வ உபாசனைகள் கொடுக்குறோம். ஒரு தெய்வ உபாசனையில என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், பிறருக்கு ஒரு தெய்வ வழிய அல்லது உபாசனைய, அந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய வழிமுறைகளை நம்ம சொல்லிக் கொடுக்கும் போது அதற்கான தகுதியை நாம் உருவாக்கிக்கணும்ன்ற அறிவு கூட இல்லாமல் நான் இந்த வேலையை செய்யவே முடியாது. என்னுடைய குருமார்களும் அந்த மாதிரி என்னை தகுதிப்படுத்தாமல் சும்மா அனுப்பவில்லை. முதல்ல உபாசனை செய்ய நினைப்பவனுக்கு அந்த தெய்வம் வருமா வராதான்னு கண்டுபிடிக்கக்கூடிய தெரியாத நிறைய நபர்கள் இருக்காங்க. இந்த தெய்வம் வருமா வராதான்னு பாக்குற விஷயத்திலேயே அவ்வளவு சூட்சமங்கள் இருக்கு. முதல்ல அவனுடைய பூர்வ புண்ணியம் இருக்கு, அடுத்து அவனுடைய நிலைன்னு ஒண்ணு இருக்கு, அடுத்து அவங்களுடைய கிரக நிலைன்னு ஒண்ணு இருக்கு, அடுத்து எல்லாத்தையும் பார்த்தாலும் அந்தந்த தெய்வங்களுடைய உத்தரவுன்னு இருக்கு. இது எல்லாத்தையுமே அலைசி ஆராய்ஞ்சது மட்டும்தான் ஒருவருக்கு ஒரு தெய்வத்தை நாம உபாசனையாகவே கொடுக்க முடியும்.
எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா ஜாதகத்துல எல்லாரும் பார்த்த உடனே அஞ்சாம் இடத்தை பார்த்த உடனே பூர்வ புண்ணியத்துல அது ஆண்ணிடமா பெண்ணிடமான்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஆண் தெய்வம் வரும் பெண் தெய்வம் வரும், இல்ல உங்களுக்கு நீங்க தேவதைகளை சித்தி பண்ணலாம் தெய்வங்களை சித்தி பண்ணலாம்னு சொல்லலாம். ஆனா ஜாதகத்துல ஆத்மகாரகன் அமத்தியக்காரகன் ஒரு பகுதி இருக்கு. அந்த ஆத்மகாரகனுடைய சூட்சுமத்தையும் அமத்தியகாரகனுடைய சூட்சுமத்தையும் கண்டுபிடிச்சு அந்த கிரகம் எந்த கிரகம் நிக்கிதோ, அந்த கிரகத்துடைய தன்மை எந்த தெய்வம் வாங்கி நிக்கிதோ அந்த தெய்வத்தை புடிச்சா ஒருத்தனுக்கு தெய்வ சித்து சுலபம் அப்படிங்கிற ஒரு சூட்சுமம் இருக்கு. நான் இன்னைக்குதான் இந்த சூட்சுமத்தை பொதுப்படையா நான் வெளியிடுறேன். பொதுப்படையா நான் இப்பதான் சொல்றேன். ஏன்னா இது நம்ம கிட்ட வந்து உபாசனை எடுக்கக்கூடியவர்களுக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை மட்டும்தான் பார்த்து கொடுக்க முடியுமா? அப்படி கிடையாது. முதல்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவனுடைய பூர்வ புண்ணியம், அவங்களுடைய நிலை, அவங்களுடைய கிரக நிலை, அதை எல்லாமே ஒத்து வந்தாலும் சம்பந்தப்பட்ட தெய்வத்துடைய உத்தரவு, இது எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு ஒரு தெய்வத்தை ஒருவருக்கு உபாசனையா கொடுக்க முடியும். அடுத்து அந்த தெய்வத்துடைய தன்மை, அந்த தெய்வத்துடைய குணம், அது செயல்படும் விதம், இது எதுவுமே தெரியாம எந்த ஒரு உபாசனையும் யாராலும் கொடுக்க முடியாது. முதல்ல ஒரு தெய்வத்தை உபாசனை கொடுக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்துடைய தன்மை தெரிஞ்சிருக்கணும், அந்த தெய்வம் எப்படி செயல்படும் தெரிஞ்சிருக்கணும், அந்த தெய்வத்துடைய தன்மை என்ன, அந்த தெய்வம் எப்படி செயல்படும், அந்த தெய்வத்தை சித்தி பண்ணும் போது அந்த அதனுடைய தன்மை எப்படி வெளிப்படும், அது உங்களுடைய உடலளவிலும் மனதளவிலும் என்ன மாற்றத்தை உருவாக்கும், அது நல்ல மாற்றமா இருந்தா எப்படி நம்ம கையாளணும், கெட்ட மாற்றமா இருந்தா அதை எப்படி நம்ம கையாளணும்னு தெரியாமல் யாரும் யாருக்கும் உபாசனை கொடுக்கவே முடியாது. இது ஒரு விஷயம். அடுத்து எடுத்துக்காட்டா ஒரு விஷயம், நான் சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். கணபதியை நாம் ஏன் சித்தி செய்கிறோம்? முதல் தெய்வம் கணபதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கணபதியை நாம் ஏன் முதலில் மாந்திரிகத்திலோ ஆன்மீகத்திலோ முதல் பாதையில் செல்லும் போது ஏன் கணபதியை சித்தி செய்கிறோம்? இந்த கேள்விக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கணபதி தான் அடிப்படை, கணபதி தான் எல்லாமே, அவர் அவரை தொட்டுட்டு அடுத்தடுத்த தெய்வங்களை தொடும்போது தான் நமக்கு எல்லாமே தெரிய வரும், எல்லாமே புரிய வரும். இது மேலோட்டமாக எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து. ஆனா இதுக்குள்ள இருக்கிற உண்மைத்தன்மை என்ன, அது யாருக்காவது என்னைக்காவது யோசனை இருந்திருக்கா? கணபதி என்பவர் நம்முடைய மூலாதாரத்துடைய கடவுள். ஒருவன் மாந்திரிகத்திற்குள்ளோ அல்லது ஆன்மீக பாதைக்குள்ளோ வரும்போது அவர்களுடைய மனமும் உடலும் தகுதி இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லாருக்குமே எல்லா தகுதியும் எல்லா விஷயமும் கைகூடி வந்துடாது. சாதாரண வாழ்க்கை முறையிலிருந்து ஒரு ஆன்மீக பாதைக்கு ஒரு மாந்திரிக பாதைக்குள்ள வரும்போது முதல் அடிப்படை தேவை ஒருவருடைய மனமும் உடலும் அவருக்கு ஏத்த மாதிரி செயல்பட செயல்படக்கூடிய அளவுக்கு மாற்றக்கூடிய தன்மையை நம்ம கொண்டு வரணும். அது ஒரு குருவுடைய கடமை. அப்போ கணபதியுடைய உபாசனை என்பது நம்முடைய மூலாதாரத்துடைய கடவுள். மூலாதாரம் ஆக்டிவேட் ஆனா மட்டும்தான் நீங்க அடுத்தடுத்த சக்கராஸ்ல அடுத்தடுத்த நிலைகளுக்கு போக முடியும். அதனாலதான் நம்ம முதல்ல கணபதியை சித்தி செய்யறோம். அப்படி கணபதியை சித்தி செய்யும் போது உடலளவில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் மனநளவில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் நம்ம சரியான வழியில நம்ம கொண்டு போகும்போது நம்ம அடுத்தடுத்து நம்ம எடு எடுக்கக்கூடிய பூஜை முறைகள், அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய பெரும் தெய்வங்கள், அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய பெரும் தேவதைகளுக்கு நம்ம பூஜைகள் செய்யும் போது நம்ம முட நம்மளுடைய உடலும் மனமும் ஒத்துழைக்கும்.
எடுத்த உடனே போய் ஒரு மணி நேரம் உட்காந்துட முடியாது, எடுத்த உடனே போய் ஒரு பெரிய தெய்வத்தை சித்தி பண்ணிட முடியாதுன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். உங்களுடைய உடலும் மனமும் உள்ளிருக்கக்கூடிய உங்களுடைய ஆத்ம சக்தியும் ஒத்துழைச்சா மட்டும்தான் ஒரு பூஜையில ஒரு உபாசனை விஷயத்துல உங்களால தொடர்ந்து பயணம் பண்ணவே முடியும். அப்போ அதை தூண்டுறதுக்காகவும் அந்த விஷயத்த உங்களுக்கு ஓபன் பண்ணி கொடுக்கறதுக்காகவும் தான் முதல்ல நம்ம கணபதியுடைய சித்தையை எடுக்கிறோம். அந்த சித்தி எடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்த நிலைகளுக்கு போக முடியும்னு நம்ம சொல்றோம். இவ்வளவு விஷயங்கள் இந்த மாந்திரீகத்துக்குள்ள உபாசனை கொடுக்கிற விஷயங்களுக்குள்ள இருக்கு. அதே சமயத்துல இப்ப நம்ம ரீசெண்டா கூட கருணேக்ஷினி பத்தி பதிவு போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய கருத்துக்கள், நிறைய கமெண்ட்டுகள், நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. இப்போ கருணேக்ஷினிங்கிற ஒரு விஷயத்தையே எடுத்துக்காட்டா வச்சுக்கோமே. கருணேக்ஷினி காதில் வந்து பேசக்கூடிய ஒரு தேவதை. அந்த தேவதையை எடுத்து வச்சு பூஜை பண்ணி மந்திர எந்திர சக்கரங்கள் போட்டு படையல் வச்சு பூஜை பண்ணா மட்டும் வந்துருமா? கண்டிப்பாக வரும். எப்படி வரும்? யா எங்கிருந்து வரும் அது? இந்த தெய்வங்கள் அத்தனையும் பிரபஞ்சத்துக்குள்ளதான் இருக்கு. இந்த தெய்வங்கள் அத்தனையும் அவங்கவுங்களுடைய உலகத்துக்குள்ள இருக்காங்க. நம்ம ஒரு சக்கரம், மந்திரம், எந்திரம், மற்ற தெய்வீக பொருட்களை வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வச்சு கூப்பிடும் போது ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து நிக்குதுன்னா எப்படி வந்து நிக்கும்? படத்துல காட்டுற மாதிரி அப்படியே சச்சுரூபமாக எல்லா நகைகள் போட்டுட்டு எல்லா விஷயத்தையும் போட்டுட்டு முன்னாடி வந்து நிக்கும் அப்படின்னு நிறைய பேர் கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஒரே ஒரு சொல் மட்டும் இருக்கு, கடவுள். உள் கடந்து போ, அதுக்கு அர்த்தம். உனக்குள் இருந்துதான் கடவுள் வெளிப்படும். எங்கிருந்து வெளிப்படும்? உடனே அப்படியே ஜீம்பும்ப மாதிரி வந்து நின்றாது எந்த தெய்வமும். நீ அந்த தெய்வத்தை உள்வாங்க உள்வாங்க, உனக்குள்ள அந்த சக்தியை உள்வாங்க உள்வாங்கத்தான் அந்த கடவுள் உனக்குள்ளிருந்து வெளிவரும், அந்த தெய்வம் உனக்குள்ளிருந்து வெளிவரும், தெய்வம் உன்னுள்ளிருந்து பேசும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சூட்சமமான விஷயம். எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு சக்கரம், மந்திரம், எந்திரத்தை வச்சு பூஜை பண்ண உடனே தெய்வம் வந்துரும் அப்படின்னு. ஒரு நல்ல குருங்கிறவன் ஒரு தெய்வத்தை உள்வாங்குற அளவுக்கு, ஒரு தெய்வ சக்தியை உள்வாங்குற அளவுக்கு தன்னுடைய மாணவனை உருவாக்கணும். யாருக்கு எந்த தெய்வம் வரும், என் அது எவ்வாறு வேலை செய்யும், அது உடம்புல ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் என்ன, அது மனதளவுல ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் என்ன, அதை எவ்வாறு அவன் கையாளணும், எல்லா விஷயத்தையும் தெரிந்திருந்தால் மட்டுமே ஒரு ஒரு தெய்வ உபாசனையை கொடுத்து ஒரு நல்ல மாணவர்களை, ஒரு நல்ல வெற்றி பெற்ற ஆட்களை உருவாக்க முடியும். அப்படி வெற்றி அடைந்தவர்களுடைய அனுபவங்களை நம்முடைய யூடியூப் பக்கத்திலேயே வெளிப்படையாக நான் போட்டிருக்கேன். அப்ப எதுவுமே தெரியாமையே, எதுவுமே புரியாம, எதுவுமே இல்லாமையா நான் போடுவேன் இந்த விஷயங்களை? நம்மகிட்ட வந்து உபாசனை எடுத்து நம்மகிட்ட வெற்றி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு தெய்வம் பேசுது, அவங்களுக்கு தெய்வம் சில காரியங்களை செஞ்சு கொடுக்குதுங்கிறத நான் வெளிப்படையா கொடுக்குறேன் அப்படின்னா இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாம, அடிப்படையே தெரியாமையா நான் கொடுப்பேன்? உம் அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால மட்டும்தான் ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும். அதோடைய வழிமுறை என்ன? ஒரு தெய்வத்தை கொடுக்குறோம்னா அந்த தெய்வத்துடைய மொத்த விஷயமும் தெரிஞ்சா மட்டும்தான், அதோடைய வழிமுறைகளை புரிஞ்சிருந்தா மட்டும்தான், அறிஞ்சிருந்தா மட்டும்தான் அவங்க இன்னொருத்தவங்களுக்கு நம்ம கொடுத்து அதை சக்சஸ் பண்ண முடியும். அப்ப அந்த அளவுக்கு நம்முடைய வெற்றிங்கிறது நம்ம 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 நம்பி வர்ற மக்களுக்கு, நம்மளை நம்பி வர்ற மாணவர்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் நிச்சயமா. அது எல்லாத்துக்குமே தெரியும். என்னை என்னை தெரிந்தவர்களுக்கும், நம்ம கிட்ட இருந்து பாடம் படிச்சவங்களுக்கும், என்னோட பயணம் பண்ற எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம நான் எப்படி அவங்கள வழி நடத்துவேன் அப்படிங்கிறது. அதே இன்னொரு விஷயம், எல்லார்த்திட்ட இருந்தும் உபாசனை வாங்கிட முடியுமா? எல்லார்த்திட்ட இருந்தும் ஏதாவது ஒரு தெய்வத்தை வாங்கிட முடியுமா? அப்ப ஏன் நிறைய பேருக்கு சித்தி ஆகல? என்ன விஷயம், என்ன காரணம் இருக்குன்னா, ஒரு தெய்வத்தை எடுத்து கொடுக்கறதுல மிகப்பெரிய சூட்சமங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதுல மிக முக்கியமான விஷயம், யார்கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம், அவங்களுடைய வம்சாவளி என்ன, அவங்களுடைய குரு தன்மை என்ன, அவங்களுடைய விஷயங்கள் என்னங்கிறத வச்சுதான் உபாசனை பெறுபவர்களுக்கு ஒருவர் வழிகாட்டியாகவும் அந்த உபாசனை எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய பூஜை முறையின் போது பாதுகாப்பு தன்மையை உறுதிப்படுத்துவராகவும் இருக்க முடியும். அதுதான் அந்த இடத்துல மாறி நிற்கும். எதுக்காக ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் குரு முக்கியம், குரு இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லை, குரு இல்லாம எதையும் செய்யாதீங்க, குருவுடைய அவ ஒரு முக்கியத்துவம் வந்து அவ்வளவு பெருசுன்னு ஏன் நம்ம அடிக்கடி வீடியோ பதிவுகளை சொல்றோம்? ஒரு குரு என்பவர் உங்களுக்கு ஒரு தெய்வத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர். உங்க நீங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு, நீங்க நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு, நீங்க செய்யக்கூடிய பூஜை முறைகள் அத்தனைக்கும் பொறுப்பானவராகிறார். எப்படி ஒரு தெய்வத்தை ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கும்போது சும்மா அவங்க ஏதோ ஒரு குடுவையை கட்டி கொடுத்தாங்க, ஒரு எந்திரத்தை கட்டி கொடுத்தாங்க, ஒரு மந்திரத்தை மட்டும் கொடுத்தாங்கன்னு மட்டும் மட்டும்தான் வெளியே தெரியும். ஆனா அதுக்குள்ள அவங்களுடைய வம்சாவளி இருக்கும். வம்சாவளி நபர்களிடம் சம் சங்கல்ப வச்சுதான் அவங்க அந்த விஷயத்தையே உருவாக்குவாங்க முதல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, அவங்களுடைய குரு வழியில இருக்கக்கூடிய சில கடமைகளை, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கடைபிடிச்சு தான் அவங்க அதை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. மூணாவது, அவங்க வணங்கக்கூடிய உபாசனை தெய்வங்களை, அவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தெய்வங்களை முழுமையா சங்கல்ப வச்சு நம்பிக்கை வச்சுதான் அந்த விஷயம் மொத்தத்தையும் உங்களுக்கு தயார் செய்து கொடுப்பார்கள். நல்ல குருமார்கள் இந்த வேலையைத்தான் பார்ப்பாங்க. அப்படி கொடுக்கும் பட்சத்துலதான் நீங்க பண்ணக்கூடிய பூஜை முறைகளுக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் வெற்றியாகி அடுத்து நீங்க பிரயோகம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிரயோக முறைகளுக்கும் உங்களுக்கு பாதுகாப்பும் உங்களுக்கு வெற்றியும் உறுதியாகும். ஏன் ஒரு குருவும் கொலையும் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு குரு எடுத்து கொடுத்து அந்த விஷயத்தை நீ செய்யின்னு சொன்னா மட்டும்தான் அந்த இடத்துல அந்த பிரயோக முறை வெற்றி பெறும். எதனால வெற்றி பெறுது? நீங்க பண்ண தவம், நீங்க பண்ண தெய்வ உபாசனை, நீங்க உங்ககிட்ட தேவதை இருக்குது, இது எல்லாத்தையும் மீறி குரு, குருவுடைய துணை, குருவுடைய பக்தி, குரு உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த பாதுகாப்பு விஷயமும் சேர்ந்துதான் ஒவ்வொருத்தரும் பண்ணக்கூடிய பூஜை முறைக்கும் பிரயோக முறைக்கும் அந்த இடத்துல அந்த காரியங்கள் நடக்கிறதுக்கும் ஒரு பெரிய காரணமாக அமையும். அதுக்குத்தான் மிக உக்கிரமான தெய்வங்களை, பின்விளைவுகள் ஏற்படக்கூடிய தெய்வங்களை குருவுடைய வழியின்றி, குருவுடைய ஒரு ஆலோசனையின்றி செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்றது. ஏன் செய்யக்கூடாது? அந்த இடத்துல ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நீங்களே தவறு செய்யும் பட்சத்துல அந்த இடத்துல உங்களுடைய குரு வாக்கும் உங்களுடைய குரு வாங்கிட்டு வந்த அவர்களுடைய குரு புண்ணியங்களும் அவர்களுடைய விஷயங்களும் உங்களுக்கு பாதுகாப்பு அந்த இடத்துல நிற்கும். அதுக்காகத்தான் என்னமோ குரு சும்மா கொடுத்துட்டாரு, வாங்கிட்டு வந்துட்டோம், பூஜை பண்ணோம். இன்னைக்கு நிறைய பேருடைய மனநிலை அதுவாதான் இருக்கு. ஒரு குடுவையை கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம், பூஜை பண்ணோம், அதோட முடிஞ்சு போச்சு. அவர் யாரோ நான் யாரோ, எனக்கு தெய்வம் வந்துருச்சு. தெய்வம் உனக்கு வந்துரும், ஆனா அவர் கொடுத்த சங்கல்பங்கள், அவர் கொடுத்த மொத்த விஷயமும் உன்னோட தான் நிற்கும். அவர் எப்ப வேணாலும் திரும்பி வாங்கிக்கலாம் அதை. அதுக்குதான் பழங்காலங்கள்ல எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் குருவே வந்து இவங்களை தண்டிச்சாலும் என்ன செஞ்சாலும் குருவை விட்டு போகாம இருந்ததுக்கான காரணம் அதுதான். ஒவ்வொரு செயலிலும் குரு தன்மை வெளிப்படும். இது தெரியாம ஏதோ அரகுற ஆட்கள்கிட்ட போய் நம்மளுடைய சுயநலத்துக்காக கிடைக்குது, நம்முடைய சூழ்நிலைக்காக கிடைக்குது, மூணு நாள் பூஜை பண்ணா போதும்னு சொல்றாங்க, அஞ்சு நாள் பூஜை பண்ணா போதும்னு சொல்றாங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா போதும்னு சொல்றாங்க, பத்தாயிரம் ரூபா கொடுத்தா போதும்னு சொல்றாங்கன்னு என்னத்தையாவது வாங்கிட்டு வந்துட்டு பூஜை செஞ்சுட்டு சித்தி ஆகாமலோ அல்லது பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வுகளோ நடக்கும்போது உடனே மாந்திரீகர்கள் அனைவருமே போய், மாந்திரீகம் அனைத்துமே போய், சாஸ்திரத்துலதான் எல்லாமே இருக்கு, இப்ப செய்யறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து கருத்துக்களை மக்கள்கிட்ட திணிக்கிறது. இது எப்படி தெரியுமா இருக்கு? தன்னுடைய இழப்பை, தான் ஏமாந்ததை அல்லது தன்னுடைய இழப்பை சரி செய்வதற்காக மற்ற இடங்கள்ல தன்னுடைய கருத்தை பதிவு செய்து மன ஆறுதல் தேடும் நபர்களால் தான் நல்ல மாந்திரீகர்களும் விமர்சிக்கப்படுகிறார்கள். ஆனா தன்னோட தரத்தோடு தன்னை நம்பி வருகிறவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலையும் முறி முறையான விஷயங்களையும் செய்து கொடுத்து ஒரு மாணவர்களை அல்லது அவர்களுடைய கலையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய நபர்களை உருவாக்கும் எந்த ஒரு நல்ல குருமார்களுக்கும் இவர்கள் செய்யக்கூடிய விமர்சனமோ இவர்கள் செய்ய எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களோ நிச்சயமாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அது என்னையும் சேர்த்துதான் நான் சொல்றேன். ஏன்னா என்னுடைய பாதை, என்னுடைய பயணம், என்னுடைய அனுபவம் அப்படிங்கிறது என்னோட பயணம் பண்றவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு தான் நான் பொதுப்படையா நம்ம யாரு, நம்முடைய அனுபவம் என்ன, நம்ம யார்கிட்ட விஷயங்களை கத்துக்கிட்டோம்னு போடுறேன். இதுக்கு முன்னாடி எது விஷயமும் தெரியாது. அப்பவும் கூட நம்மை நம்பி வந்தவர்களுக்கு தெய்வ உபாசனையா இருக்கட்டும், மற்ற தெய்வீக வழிபாட்டு முறைகளா இருக்கட்டும், முழுமையான விஷயங்களை, அதாவது ஏதோ அறகுறையா படிச்சுட்டு அறகுறையா விஷயங்களை கொடுத்து அவங்கள சுற்றுல விடுறது, அலைச்சல் பட வைக்கிறது, இந்த விதம் எந்த விதமான விஷயங்களும் இல்லாம உறுதியா தெய்வம் உத்தரவு கொடுத்தா இது நடக்கும், நீங்க போய் தாராளமா சித்தி பண்ணுங்கன்னு எடுத்து கொடுத்த விஷயத்துல வெற்றி அடைந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது தொழில் ரீதியான மாந்திரிகர்களை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, தன் சொந்த சுய வெறுப்பு விருப்பு லாபத்துக்காக உபாசனை எடுத்து தன்னுடைய குடும்பத்துக்காக பூஜை பண்ற ஆட்களாக இருந்தாலும் சரி, இன்றளவும் நாம் எடுத்து கொடுத்த அத்தனை நபர்களும் வெற்றியோடு தான் இருக்கிறார்களே தவிர எந்த விதமான நம்முடைய பாதையில் பயணத்தில் தடங்கல்களோ தவறுகளோ நடக்கல. அப்ப ஒரு விஷயம் ஒரு நல்ல முறையில எடுத்துக்கக்கூடிய அல்லது நல்ல பாதையில தனக்கான மாணவர்களை, தனக்கான சீடர்களை, இல்ல தனக்கான தன்னுடைய கலையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கக்கூடிய நபர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட போற என்னை போன்ற நிறைய நல்ல மந்திரவாதிகளுக்கு, நல்ல குருமார்களுக்கு இவர்கள் செய்யும் விமர்சனமோ கருத்துக்களோ வேறு சோதனைகளோ, ஏன்னா இப்ப நமக்கே நிறைய நிறைய போன்கள் வரும். அவங்களுமே மாந்திரிகம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுமே குறி சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்களுமே சாமி ஆடிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்துல இருப்பாங்க. நம்ம என்ன சொல்றோம், நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன என்ன முறையில போய்கிட்டு இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தனக்கு ஒண்ணுமே தெரியல, தனக்கு வந்து எதுவுமே இல்ல, எனக்கு சாமி கட்டுல விழுந்துருச்சு, இல்ல எனக்கு குறி சொல்றதுக்கு வேணும், இல்ல எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வேணும்னு சொல்லி நம்ம கிட்ட சோதனை பண்றதுக்காகவே நிறைய பேரு தொடர்பு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கான சரியான பதிலை நாம் கொடுத்திருக்கோம். அப்போ இந்த மாதிரியான எந்த விஷயமும் சரியான பாதையை வகுத்து அதன்படி நடக்கக்கூடிய எந்த குருமார்களையும் எந்த ஆன்மீகவாதிகளையும் எப்பேற்பட்ட ஒரு நல்ல குரு ஆசான்களையும் பாதிக்கவே செய்யாது. இதனால எந்த வித பாதிப்பும் யாருக்குமே கிடையாது. என்னையும் சேர்த்துதான் நான் சொல்றேன். இன்னொரு விஷயம், சிலர் ஒரு சிலர் வந்து நிறைய இடங்கள்ல கேள்வி கேட்கறத நம்ம பார்க்க முடியுது. என்ன என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு தெய்வத்தை பத்தி போகும்போது நீங்க ஏன் அந்த தெய்வத்தை தேவதைகளை சித்தி பண்ணி பெரிய ஆளாகக்கூடாது, நீங்க ஏன் கோடீஸ்வரர் ஆகக்கூடாது, நீங்க ஏன் அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, தெய்வ தேவதைகளோட அனுகிரகத்தாலதான், உபாசனை எடுத்த தெய்வ தேவதைகளோட அனுகிரகத்தாலதான் பிறருடைய கர்மாவை நீக்கக்கூடிய அல்லது ஒரு கர்மாவை குறைக்கக்கூடிய பிறருக்கு வழி சொல்லக்கூடிய வாய்ப்பையும், அதே சமயத்துல ஒரு தெய்வ தேவதைய சித்தி செய்யக்கூடிய வழிமுறையோ அல்லது வழிபாட்டு முறைகளையோ பிறருக்கு போதிக்கும் வண்ணம் ஒரு குருவாய், ஒரு ஆசானாய், ஒரு நல்ல வழிகாட்டியாய் என்னை உயர்த்தி மிகப்பெரிய ஒரு இடத்தில் வச்சிருப்பதே அந்த தெய்வ தேவதைகள் தான். இதை விட ஒரு பிராப்தம், இதை விட ஒரு வரம், இதை விட ஒரு ஒரு பூரிப்பு தன்மை வேற ஏதாவது விஷயத்திலயான்னு கிடைக்குமோ அப்படின்னு கேட்டா சத்தியமா கிடையாது. ஏன் அப்படின்னா, உங்களை நம்பி வர்ற மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யும் போது, என்னையும் சேர்த்து இல்ல மற்ற எல்லாரையும் சொல்றேன், நல்லது செய்யும் போது உங்களை மதிக்கும் ஒரு நூறு நபர்கள், உங்களால் பயன்பெற்ற ஒரு நூறு நபர்கள், உங்களால் ஒரு பாதையை கண்டுபிடிச்சு அந்த பாதையில பயணம் பண்ணக்கூடிய நூறு நபர்கள், அவர்கள் கொடுக்கும் மரியாதை, அவர்கள் கொடுக்கும் அன்பு, அவர்கள் கொடுக்கும் நல்ல நல்ல என்ன சொல்றது நல்ல நல்ல பெருமைகள். நான் இப்படி பண்ணேன், இப்படி ஆயிருச்சு, இப்படி நடந்துருச்சு, என்ன என்னோட தெய்வத்தை வச்சு நான் இப்படி பண்ணேன் அம்மா, இது இவங்களுக்கு நடந்துருச்சு, அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அனுபவங்கள், இது எல்லாமே மிகப்பெரிய வரம் ஒரு ஆசானா இருக்கக்கூடியவங்களுக்கு. அப்பேற்பட்ட ஒரு பெருமையையும் வரத்தையும் யார் கொடுத்தது? நீங்க சொல்லக்கூடிய அதே தெய்வ தேவதைகள் தான் எங்களுக்கு கொடுத்துருக்கு. கையெடுத்து கும்பிடக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுத்துருக்கு அந்த தெய்வ தேவதைகள். எங்கேயோ ரோட்ல பிச்சை எடுத்துட்டு அலைங்கன்னு விடல. எங்களுக்கான இடம், எங்களுக்கான பெயர், எங்களுக்கான புகழ், எங்களுக்கான அத்தனை விஷயங்களையும் யார் கொடுக்கறா அப்படின்னா தெய்வ தேவதைகள் மட்டும்தான் கொடுக்குது. அதற்கு நாங்கள் அந்த தெய்வ தேவதையின் மேல் வைத்த நம்பிக்கை, அதே சமயத்துல குருமார்கள் மேல் வைத்த பக்தி, இந்த மாந்திரிக கலையை சரியான முறையில எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம், இந்த ஒரு பெரிய பிராப்தத்தை அடைஞ்சதுக்கே நாம் என்ன புண்ணியம் செஞ்சுட்டு வந்திருக்கோம்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது, ஏதாவது ஒரு விஷயத்த படி பதிவிட்டா, இல்ல ஏதாவது ஒரு தெய்வ தேவதையை பத்தி போட்டா, குறி சொல்ற விஷயத்த பத்தி போட்டாலே வச்சுக்கோங்களேன், இந்த கு இந்த தெய்வதையை வச்சு நீங்க குறி சொல்லுவீங்களா? நீங்க இந்த தேவதையை வச்சு அஷ்டகர்ம விளையாடுறீங்களா? நீங்க மாடனை சித்தி பண்ணிருக்கீங்களா? நீங்க காளியை சித்தி பண்ணிருக்கீங்களா? இது எல்லாமே கேள்வியா வருது. ஒருவருக்கு ஒரு விஷயத்தை போதிக்கும் தன்மையை, அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய தகுதியை பெற பெற்று அதை கொடுத்து வெற்றி கண் வெற்றி கண்டுட்டு இருக்கிற எங்களுக்கு அதை பற்றி தெரியாமல், அறியாமல், புரியாமலா அந்த அந்த விஷயத்தை இன்னொருத்தவங்களுக்கு எங்களால எடுத்து கொடுக்க முடியும்? ஒரு வைத்தியன் ஒரு மருந்து தயாரிக்கிறான், அந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியாமையா அதை பிற நாலு பேருக்கு கொடுக்க முடியும்? அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது? அதை பத்தின புரிதல், அதை பத்தின விளக்கம், அதை பத்தின தெளிவு எல்லாமே இருக்கிறனால நம்மளால இதை பத்தின விளக்கங்களை வெளி சொல்ல முடியும். அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்தா கூட அதனுடைய விஷயங்களுக்காக நம்ம வெளி வழிகாட்ட முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனாலதான் அதை வெளியவே கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த கேள்விக்குமே எந்த ஒரு அர்த்தமும் இல்லாம போகுது. அதனால இந்த ஆஹ் மாந்திரீக வழியில என்னுடைய அனுபவம், என்னுடைய வம்சாவளியர் கொடுத்த விஷயம், என்னுடைய குருமார்கள் கொடுத்த விஷயம், இத்தனையும் அடிப்படையாக கொண்டு தெய்வ தேவதைகளுடைய ஆசீர்வாதத்தால நம்மை நல் நம்பி கரெக்டா இருக்கும், சரியான விதமா தான் இருக்கும் அப்படின்னு நம்பி வர்ற மக்களுக்கு அவர்களோட பிராப் என்னைக்குமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், உபாசனை எடுக்கிறதா இருக்கட்டும், மற்ற என்ன காரியமா இருக்கட்டும், நம்ம முடிவு பண்றதை விட அவரவர்களுக்கான பிராப்தம்னு ஒண்ணு இருக்கு. இன்னார் இன்னார் தான் வழிகாட்டியா வரணும், இன்னாருக்கு இன்னார் தான் இந்த தெய்வத்தை எடுத்து கொடுக்கணும், இந்த தெய்வ தேவதைகளை இன்னார் இன்னாருக்கு கொடுத்தாதான் அது வேலை செய்யும், சரியான முறையில அந்த தெய்வம் வெளிப்படும் அப்படிங்கிற ஒரு சில கணக்குகள் இருக்கு. அந்த கணக்குகளின்படி யாருக்கு பிராப்தம் இருக்கோ, யாருக்கு நம்முடைய தெய்வமும் அவங்களுடைய தெய்வமும் ஒத்து போய் அந்த பிராப்தத்தை கொடுத்திருக்கோ, தா கண்டிப்பாக வேறு எந்த வழியும் இல்லாமல் நம்மை பின்பற்றி, நாம் கொடுக்கும் வழிமுறைகளை பின்பற்றி நம்மோடு பயணிக்கும் நபர்களாக நிச்சயமாக மாறுவார்கள். அது இல்லாம மற்ற ஆஹ் நூறு பேர் கேட்டா ஒரு பத்து பேருக்கு மட்டும்தான் என்னால உபாசனை கொடுக்க முடியும், மீதி தொண்ணூறு பேர் காணாம போயிருவாங்க. அதற்காக நான் வருத்தப்படுறதும் கிடையாது, அதுக்காக நான் எந்த விஷயத்துக்காகவும் யோசிக்கிறதும் கிடையாது. ஏன் அப்படின்னா என்னுடைய பிராப்தம் இந்த பத்து பேருக்கு கொடுக்கறது தெய்வத்தை எடுத்து, அந்த பத்து பேருடைய பிராப்தம் என்ன கிட்ட இருந்து அந்த தெய்வ தேவதைகளுடைய உபாசனையோ அல்லது வழிபாட்டு முறைகளையோ அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காக வாங்குறது. இதுதான் தெய்வமும் அவர்களுடைய பூர்வ புண்ணியமும் அவர்களுடைய விஷயமும் என்னுடைய விஷயமும் இணைந்து முடிவு பண்ணி வச்சிருக்கிற ஒரு விஷயம். இந்த முடிவு பண்ணி வச்சிருக்கிற ஒரு விஷயம் இல்லாம என்னாலையும் யாருக்கும் எந்த உபாசனையோ எதையுமே கொடுக்க முடியாது, என்னிடமிருந்தும் யாராலையும் எதையும் வாங்க முடியாது. இதுதான் என்னுடைய பாதை, இதுதான் என்னுடைய வழி, இதுதான் என்னுடைய குருமார்கள் எனக்கு கத்துக் கொடுத்த விஷயம். ஒரு தொடர்பு இல்லாம ஒருத்தர் நம்மகிட்ட வந்து பேசுறாங்க, ஒருத்தர் நம்மகிட்ட வந்து ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒருத்தர் நம்மகிட்ட ஒரு விஷயத்த வாங்கிட்டு போறாங்கன்னாலே ஒரு தொடர்பு இல்லாம, இறைவனுடைய முடிவு இல்லாம அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. அப்போ நமக்கான நபர்கள் நம்மை தேடி வருகிறார்கள், நம்மை நம்மிடமிருந்து பலன் பெறுகிறார்கள், அவர்களும் நல்லா இருக்காங்க, நம்மளும் நல்லா இருக்கோம், நம்மளுடைய பாதையும் சரியான வழியில போகுது அப்படிங்கிற மன திருப்தியோடு மட்டும்தான் இந்த மாந்திரீக வழியில் உபாசனைகளும் தெய்வ வழிபாட்டு முறைகளும் இன்னும் சில நிறைய காரியங்களையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மனநிறைவு ஒன்றே எனக்கு மிக மிக சந்தோஷமான நிலையாக இருக்கு. தெய்வம் எந்த விதத்திலையும் எனக்கான குறையை வைக்கவே இல்லை. நான் நம்புகின்ற தெய்வம் எனக்கான விஷயத்தை, எனக்கான நபர்களை, எனக்கான பாதையை மிக சரியாக போட்டு கொடுத்து அந்த வழியில் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வரக்கூடிய கருத்துக்கள், விவாதங்கள், மற்ற எந்த விஷயமும் எதுவுமே என்னை எந்த ஒரு துளி அளவு கூட பாதிக்கவே பாதிக்காது. நான் மட்டும் இல்ல, சரியான முறையில பயணம் பண்ணக்கூடிய நல்ல குருமார்களுக்கு யாருடைய விமர்சனமும் யாருடைய கருத்துக்களும் எந்த விதத்திலையுமே ஒரு சின்ன துளி பாதிப்பை கூட ஏற்படுத்தாது. அவ்வளவுதான். அதுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா சும்மா பதில் கொடுப்போமே தவிர அதனால ஒரு விஷயம் எங்களுக்கு, ஏன்னா போட்டிருக்கிற பாதை சரியான பாதை, கொடுக்குற விஷயங்கள் சரியான விஷயங்கள், வாங்க நம்ம என்னத்தை கொடுக்குறோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றது சரியான ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அந்த இடத்துல ஒரு சில ஒரு துளி தொய்வு கூட இது வரைக்கும் ஏற்படல.
நம்ம கிட்ட இருக்கிற விஷயம் சரியா இருந்தா நாம நம்மளுடைய வழியில பயணம் பண்ணி போய்கிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கணும். யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க நம்மளோட சேர்ந்து இணைஞ்சு பயணிப்பாங்க. என்னுடைய கருத்து அவ்வளவுதான். மத்தபடி அது அப்படி இருக்கு இது அப்படி இருக்குன்ற விஷயங்கள் எனக்கு தேவையில்லை. என்னுடைய குருமார்கள் அதை கத்துக் கொடுக்கவும் எனக்கு இல்லை. என்னுடைய குருமார்களுடைய விஷயம் இப்ப வரைக்கும் எனக்கு துணையா நிற்பது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இதுதான் குரு பக்தின்னு ஒரு விஷயம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி துணையா நிக்கிறது. இப்பவும் இந்த நிமிஷம் கூட நான் எந்த இடத்துல இருந்து எந்த எல்லையில இருந்து நான் கூப்பிட்டாலும் எனக்கான விஷயங்களை, எனக்கு தெரியாத விஷயங்களை, இல்லை என்னால புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை எடுத்து சொல்லி விளக்கி அதனுடைய அறிவியல் விளக்கங்கள், அதே சமயத்துல ஆன்மீக விளக்கங்கள், அது செயல்படுற விதங்கள், சகல விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து என்னை இன்னும் மெருகேற்றும் அளவுக்கு என்னுடைய குருமார்கள் என்னோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய துணையோடும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் தான் நான் இன்றைக்கு ஒரு சில நூறு பேருக்கு குருவாகவும் அவர்களுக்கு எடுத்து தெய்வங்களை தேவதைகளை எடுத்துக் கொடுக்கக்கூடிய பணியையும் சிறப்பாகவும் நல்ல அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுவே எனக்கு மிகப்பெரிய மன திருப்தி. அதனால எனக்கு என்னுடைய பாதை, நான் போகும் பாதை சரியான பாதை, என்னை பின்பற்றி வருபவர்களும் அதே சரியான பாதையில் அதே வழியில் வர வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு விஷயங்களை நான் கொடுத்து அவரவர்களை உருவாக்கும் பணியில் நம்ம சிறப்பா செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம். அதனால இதுதான் என்னுடைய விளக்கம், தன்னிலை விளக்கம். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தாராளமாக நம்மோடு பயணிக்கலாம். இதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் வாழ்வியல் மாயை, பத்து நாள்ல சாமி வந்துரும், ஆறு நாள்ல சாமி வந்துரும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாமி கொடுப்பாங்க, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சாமி கொடுப்பாங்க, இல்ல சாமி நம்ம கூப்பிட்ட உடனே வந்துரும், அங்க போய் உட்கார்ந்தா வந்துரும், இங்க போய் உட்கார்ந்தா வந்துரும், இது பண்ணா வந்துரும்னு இன்னும் அதே பழைய மாயைக்குள் சுத்தி கொண்டிருக்கவர்கள் தாராளமாக அவர்களுடைய தேடலை அதே பாணியில் தேடலாம். நான் அதற்கு எந்த விதமான கருத்துக்களையும் சொல்வதற்கான ஆள் இல்லை. நம்மை நம்பி வருபவர்களுக்கு, நம்மோடு பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு நான் சரியான வழிமுறையை காட்டினாலே போதும். அதுவே எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரமாகவே நான் கருதுகிறேன். என் குருநாதர்களுடைய ஆசியும் என்னுடைய தெய்வங்களுடைய ஆசியும் என் வம்சாவளியினருடைய ஆசியும் சேர்ந்து துணை கொண்டு பல நல்ல மாந்திரிகர்களையும் நல்ல உபாசனையாளர்களையும் உருவாக்குவதே என்னுடைய நோக்கம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.